keerai kadayal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு இன்றைக்கி வந்து சிறுகீரை எடுத்திருக்கேன். சிறுகீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதித்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை உள்ளே சேர்த்துருங்க. அதில் தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக ஒயிட் சுகர் சேர்த்துங்க, வெள்ளை சர்க்கரை. நம்ம எதுக்காக சர்க்கரை சேர்த்துறோன்னா கீரையோட கலர் மாறாமல் இருக்கும். அந்த க்ரீன் கலர் நமக்கு அப்படியே கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக சேர்த்துறது தான். அதனால் ரொம்ப கம்மியாக சேர்த்துங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். கீரை வேகிறதுக்குள்ளே சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டையும் உரித்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கீரை நல்லா ஆறுனதும் மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம் எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்ச கீரையை நம்ம உடனே சாப்பிட்றோம் அப்படின்னா சின்னதாக ஒரு தாளிப்பு, தேங்காய் எண்ணெய், கடுகு, கருவேப்பில் போட்டு தாளித்து கலந்துருங்க. நீங்கள் ஒரு நாலஞ்சு மணி நேரம் வச்சு யூஸ் பண்ணணுன்னா தாளிப்பு கூட கீரையை கலந்துருங்க. கலந்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மிதமான தீயில கொதிக்க வச்சு எடுத்து ஆறுனதும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க.
Subscribe for more tasty recipes.